Chennai அடுத்த மதுரவாயலில் தரைப்பாலத்தின் தடுப்புகளை மீறி மது போதையில் காரில் சென்றவரை காவல்துறையினர் மீட்டிருக்கிறார்கள். கூடுதல் தகவல்களை வழங்குகிறார் செய்தியாளர் சங்கர். சங்கர், இப்ப மதுரவாயல் பகுதியில் தரைப்பாலத்தில் கார் அடித்து செல்லப்பட்டிருக்கிறது, ஒருவர் மீட்கப்பட்டிருக்கிறார். எப்படி இந்த சம்பவம் நிகழ்ந்தது, இது பற்றின விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். வங்கக்கடல் பகுதியில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு பகுதியில் மழையானது கடந்த சில நாட்களாக பெய்து வருகிறது. குறிப்பாக சென்னை சுற்றியுள்ள ஏரிகளில் தற்பொழுது நீர்மட்டமானது குறிப்பிட்ட அளவை எட்டியுள்ளது. இதனால் அங்கு உள்ள உபரி நீர்கள் தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் அந்த சென்னைக்கு தண்ணீர் வரக்கூடிய பூண்டி மற்றும் புழல் ஏரியிலிருந்து கடந்த 2 நாட்களாக உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கூவமாற்று வழியாக தண்ணீர் அதிக அளவில் ஓடுவதால் தற்பொழுது அங்கு பல்வேறு இடங்களில் வந்து தடுப்புகள் அமைக்கப்பட்டு பொதுமக்கள் செல்லாதவாறு தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில சென்னையில் தொடர்ந்து மழை காரணமாக மதுரவாயல் கூவம் ஆற்றில் தரைப்பாலத்தில் 2 அடி உயரத்தில் தண்ணீர் செல்வதால் பொதுமக்கள் யாரும் செல்லாதவாறு தடுப்புகள் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலை மேற்கு முகப்பேர் சாந்தல்வா தெரு பகுதியை சேர்ந்த சுனில் வர்கீஸ் தாமஸ் என்பவர் வந்து இன்று அதிகாலை மது போதையில் தனது சொகுசு காரை வானகரம் பகுதியிலிருந்து அடையாளம் பட்டு செல்லும் கூவம் ஆற்றின் தரைப்பாலத்தில் வழியாக தடுப்புகளை எடுத்துவிட்டு காருடன் கார் சென்றிருக்காரு. அப்போ நீரின் வேகம் அதிகமாக இருந்ததால காருடன் வந்து அவர் அடித்து செல்லப்பட்டிருக்காரு. உடனடியாக தகவல் கிடைக்கப்பட்ட போலீசார் வந்து அந்த பாலத்தில் வந்து அந்த கார் வந்து அங்க உள்ள தடுப்புல மோதி நின்ன காரை வந்து போலீசார் வந்து அங்க உள்ள ஒரு ராட்சத கிரேன் இறக்கி அந்த ஆற்றில் இறக்கி அவங்க காரோட கண்ணாடியை உடைச்சி சுனில வந்து அங்க வந்து மீட்கப்பட்டு தற்போது அவர் நல்ல நிலைமையில இருக்காரு. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சங்கர்.